டேஸ்டான நண்டு குழம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கிலோ நண்டு வாங்கி கழுவி சுத்தம் பண்ணி அதில் மஞ்சள் பொடி, ஜீரகப்பொடி, உப்பு சேர்த்து கலந்து அதை எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு தக்காளி மீடியம் சைஸு, ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கருவேப்பிலை, தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த இஞ்சியையும் பூண்டையும் சேர்த்து கொஞ்சம் பட்டை சேர்த்து அதை வந்து ஒன்று ரெண்டாக நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டு அதில் போதுமான அளவு எண்ணெய் விட்டுக்கிட்டு ஒரு டீஸ்பூன் அளவு சோம்புத்தூள் போட்டிருக்கிறேன். வேறு எந்த வாசனை பொருள், கிராம்பு இதெல்லாம் சேர்க்கலை நம்ம. இது கூட அந்த வெங்காயம் கட் பண்ணி வச்சது, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இந்த தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அதில் நம்ம சேர்த்துக்கிறோம். அது வந்து பேஸ்ட்டாக இருக்காது, ஒன்று ரெண்டாக தான் அரைச்சி வச்சுருக்கேன் நான். அதை போட்டு நம்ம நல்லா கலந்து அதையும் நல்லா வதக்கி விடுறோம். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, கொஞ்சம் உப்பு இதில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நண்டில் கொஞ்சம் உப்பு இருக்கிறனால அளவு பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி, கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் அந்த குழம்பு டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இது வதங்கினதுக்கப்புறமா ஒரு நாலு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு கிலோ நண்டுங்கிறதுனால நாலு டீஸ்பூன் அளவு போட்டிருக்கிறேன். போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயும் இதில் சேர்த்து போதுமான அளவு தண்ணி விட்டு நம்ம கொதிக்க விடணும். அதை தேங்காய் ரொம்ப அதிகம் சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது, கொஞ்சமாக சேர்த்தாலே போதுமானது. நீங்கள் ஹோட்டல்ஸ்லலாம் சாப்பிட்டீங்கன்னாக்கா க கிராபுன்னு கேட்கும்போது மே பெப்பர் கிராபுன்னு கொடுப்பாங்க. அது ஒரு மாதிரி கருப்பு கலரில் இருக்கும், அது வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இன்னுமே நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். உங்களுக்கு ஒரு ஒரு இனிப்பு டேஸ்ட்டு, உரப்பு எல்லாம் கலந்துருக்கும் இதில். இந்த குழம்பு வந்து கடைசியில் வரும்போது இந்த திக்னஸ் வரணும் சாப்பிட்றதுக்கு ஊற்றும்போது. அதனால இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து இந்த நண்டை வேக வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு அது வற்றி வந்துடும். கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கிட்டு இந்த நண்டை அதில் நீங்கள் தூக்கி போட்டு அதை வேக வைக்கணும். அப்பப்போ பெரட்டி விடுங்க. இந்த நண்டு ஒரு டைப், இந்த ஓடு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இன்னொரு டைப்பு மெல்லிசான ஓடு உள்ள நண்டும் உண்டு. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை பார்க்கும்போது ப்ரௌன் கலராக இருக்குது, வெந்து முடியும் போது ஆரஞ்சு கலரில் அந்த ஓடெல்லாம் மாறிடும். அப்படி ஆரஞ்சு கலரில் மாறிடுச்சு அப்படின்னாலே நண்டு நல்லா வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த வெந்த ஸ்டேஜில் அதில் மல்லித்தூள், மல்லித்தழையை போட்டு நீங்கள் இறக்கிடலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த ஹோட்டல்ஸ்லேயும் இது மாதிரி சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் அதை பற்றி சொல்லுங்கள்.